ஐயா வாங்க சார், வணக்கம்.
ஆளை பாரு, அவனை பாரு.
என்னங்க வணக்கமான சிரிக்கிறீங்க?
என்ன பண்ற?
வணக்கங்க.
எங்க வணக்கிறது? ஏ விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு இங்க வந்து வணக்கினா எப்படி வணக்கிறது?
வணக்கிறது இல்ல. ஓ, வணக்கிறது இல்லைங்க.
ஆ,
எங்க ஊருக்கு யாராவது முத முத வந்தாங்கன்னா, மொது மொதுன்னு இல்ல, மொத மொத புதுசா யாரையாவது பார்த்தா வாங்கன்னு ரெண்டு கை எடுப்போம்.
யாராவது மொத மொதன்னு வந்துட்டா? ஆ ஆ,
அதுதான் எங்க தமிழர்கள் பண்பாடு.
அட உங்க ஊருக்கு புதுசாக யாராவது வந்துட்டா ரெண்டு கை எடுப்பீங்க.
பார்த்த உடனே எடுத்துருவோம்.
சண்டால பாவி, அதுக்கே இவ்வளோ சிரமப்படுற?
ஏ ஆ
கோயிலில் பூஜை போய் கொடுவா வாங்கிட்டு வந்து இவங்க ரெண்டு கை எடுத்துரு.
சரி, அப்படியா?
சோறு திங்க மாதிரி நாய் மாதிரி கமுத்து போட்டு எடுத்துங்கிற.
ஓ, கை எடுக்கிறதுனா வெட்டி எடுக்கிறது இல்லைங்க, வாங்கன்னு இப்படி கும்பிடு போடுவோம்.
ஆ, கொம்பீடு போடுறது, ஆ கும்பிடுறது.
கும்பிடு இல்லைங்க, மரியாதை. ஆ
ஆ ரைட். அண்ணனாகிய நிரஞ்சன் அவர்கள் நம்முடைய சொத்திலிருந்து இருபது ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ
அவர்களுக்கு நம் கலைக்குழு சார்பாக நன்றி.
சரி.
ஆ தம்பி, கை எடுக்கிறதுனா எப்படி?
ஆ ஓய், கை எடுக்கிறதுனா வெட்டி எடுக்கிறது இல்லைண்ணா, வாங்கன்னு இப்படி மரியாதை பண்ணுவோம்.
ஓ, மரியாதை.
ஆ
பெரியோரை கண்டால் மரியாதை செய்.
ஆமா, தனக்கழகு.
வணக்கம் தனக்கழகு. அது நல்ல பழக்கம்.
சரி.
இருந்தாலும் காலத்து அது மாதிரி வணக்கம் பண்ணும்.
ஆ காலத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வணக்கம் பண்றது?
வருஷம் என்ன நடக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
கையில் கெடியாரம் போட்டுக்கிற, பாக்கெட்டில் பேனா வச்சிருக்கிற, கண்ணாடி போட்டுருக்கிற, பேண்ட் போட்டு வந்திருக்கிற, பா பேண்ட் போட்டுக்கிற, படித்த போய் நாட்டுக்கிற.
ஆ இல்லை கண்ணாடி. ஆ பேண்டு புட்டா. ஆமா. ஆ இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி தப்பிச்சு போ.
ஆ
நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது.
நாளுக்கு நாள் நாகரிகம் எப்படி மாறுது?
மனசம் பண்ற வேலையில இப்ப மிஷின் பண்ணுதுப்பா.
அப்படியா?
ஆமா, இந்த காலத்துல ஆ வீட்டு வேலைக்கு மிஷினு, காட்டு வேலைக்கு மிஷினு, ரோட்டு வேலைக்கு மிஷினு.
என்னென்ன வேலை மிஷின் பண்ணுது இந்த கம்ப்யூட்டர் காலத்துல? ஆஹா சரி. ஆ நெசமாவா?
ஆமா, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
ஆச்சரியமா இருக்குதே. ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம், வீட்டு வேலைக்கு எப்படி மிஷினு, காட்டு வேலைக்கு எப்படி மிஷினு, ரோட்டு வேலைக்கு எப்படி மிஷினு?
ஆ ஆ இதெல்லாம் விளக்கம் வேற கேட்குறான்.
தெளிவா சொன்னா நானும் தெரிஞ்சுக்கணும் இல்ல.
நல்லா கேட்டுக்கோ.
எப்படி?
வீட்டு வேலைன்னா ஆ தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆ வீட்டு வேலை, வீடு சுத்தம் பண்ணுறதுக்கு மிஷினு, வீட்டுக்கு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது மிஷினு, குழம்புக்கு மிளகா சாதம் ஆடுறது மிஷினு, இட்லிக்கு அரிசி மாவு ஆடுறது மிஷினு,
ஆ ஆ வேக்யூம் கிளீனர், ஸ்ப்ரே கன்னு, மிக்சி, அது washing machine, C grinder grinder.
ஆ தண்ணி காய வைக்கிறது மிஷினு, அடுப்பெரிய விடுறது, அப்புறம் இந்த துணி துவைக்கிறது, ஆ இதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு.
வாட்டர் ஹீட்ரு, இண்டக்ஷன் ஸ்டவ், ஆ அது வாஷிங் மிஷினு. ஆ இதெல்லாம் வீட்டு வேலை மிஷினுங்க.
மிஷின் உண்மையா இல்லையா?
ஆமா வந்துருச்சு.
இதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு.
ஆ வந்துருச்சு.
ஆ உழவு ஓட்டுறது, வெள்ளாமை விதைக்கிறது, அறுவடை பண்ணுறது, அடிச்சு கொண்டு வந்து வீட்டுக்கே சேர்த்துது,
காட்டு வேலைக்கு எப்படி மிஷினு? ஆ ஆ ஆ ஓ காட்டு வேலைக்கு அப்படி மிஷினு?
அதுக்கு மிஷின் வந்துருச்சு.
சொன்ன ரெண்டுமே நான் ஏத்துக்கிறேன்.
ஆ
இந்த ரோடு போடுற வேலை சொன்னீங்கல்ல, ரோடு போடுறதுக்கு பாரு ஒரு இருபது முப்பது பேர் தேவைப்படுமே.
ஆ அது முதல்ல.
சரி, இப்போ எப்படிங்க?
இப்போ அப்படி இல்லை. அந்த இருபது முப்பது நாற்பது ஐம்பது பேர் இருந்தால் கூட ஒரு நாளைக்கு ஒரு பரெல்லாம் கூட போட முடியாது.
ஆ ஆமா சரி.
இப்போ அப்படி இல்லை, ரெண்டே வண்டி நாலு ஆள் இருந்தால் போதும்,
என்னைய பார்த்தா பைத்தியக்காரனாட்டு இருக்குதா?
ஒரு நாளில் ஒரு கிலோமீட்டர் கூட ரோடு போட்டுரும்.
ஓ ரெண்டே வண்டி நாலாள் சேர்ந்து எப்படியா ரோடு போட முடியும்?
ஆமாப்பா வண்டி வந்திருக்குதே.
என்ன வண்டி?
அது என்ன பொக்கல வண்டியா?
பொக்லைன்.
ஆ சொக்கலைங்க.
சொக்கலிங்கம் இல்லப்பா, ஜேசிபி.
அது என்னப்பா வண்டி? ஆ பாரு சொல்லிட்டேன் ஏபிசி.
ஏபிசியா? ஆட உன் படுப்புல பாறாங்கல் உழுவ.
அதான் சொன்னேன் ஏபிசின்னு.
அதுல நான் ஜேசிபி.
ஓய்
அவன் ஏசிபிங்கிறான்.
அவங்க ரெண்டு பேரும் யார் சொல்றது நம்புறது?
ஜேசிபி.
ஆ சரி, அந்த ஒரு வண்டி வந்துருச்சு.
சரி.
ஆ ஜேசிபி.
ஆ ஜேசிபியா?
ஆ
சரி அப்படியே வச்சுக்க.
அது வந்து மண் பறிக்குது, வேற பக்கம் கொட்டுது, அதே நிறைய விடுது.
ஆமா கொட்டுது, நிறைவேறுது.
அப்புறம் இன்னொரு வண்டி, அண்ணா முழு டவுசரா,
ஏது புல்டோசரா?
அந்த வண்டி பேருப்பா ஜல்லி மிதிக்கிறது.
புல்டோசர்.
ஆ முழு டவுசரு அது வந்துருச்சு.
ஓ அது இல்லைங்க, ரோட் ரோலர்.
ஆ ரோட்டில் ஓலர்.
என் வீட்டுல இடம் இல்லையா? Road roller roller.
ஓ அப்பா இவன் என்ன செவடை போடுறது, ரோட்ல ஓலர்ப்பா.
நான் செவடனா? சரி அப்படியே வச்சுக்க.
அந்த வண்டி வந்துருச்சு.
சரி அப்பளவையா ஏன் போகணும்?
அது அவ்வளவு ஐயா அங்கே இங்கேயா போகணும். இந்த காலத்துல மனுஷன் கம்ப்யூட்டர்ல பிஇ பேடுறது கண்டுபிடிச்சிட்டான்.
ஆ ஆ சண்டாளா, நான் மனுஷார் நெசமாத்தான் சொல்றியா?
நெசந்தான்.
ஏன்னா மனுஷன் ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் ஆகி போறதுக்கு தான் மிஷின் இல்லாம இருந்தது.
ஆ
இப்ப அதுக்கும் மிஷின் வந்துருச்சுங்கிறீங்க, அது எப்படி?
வந்துருச்சு. நாம கக்குசுல உட்காந்துட்டு முக்க வேண்டியதில்லை.
சரி,
ஒயரை சொறி விட்டு சுவிட்சை தட்டினா வெளுக்குன்னு அதே இழுத்து விட்டுரும்.
ஏ அதே இழுத்து போடுதா? இழுத்து போடுறதுக்கு மிஷின் வந்தாலும் கழுவுறதுக்கு கை தான் வேணும்.
ஆ அதுக்கு மிஷின் வந்துருச்சு.
கழுவுறதுக்கும் மிஷினு, அது எப்படி?
ஆ நாம ஓப்பன் பண்ணிவிட்டு பொட்டாட்ட குமிச்சுக்கிட்டா போதும், அதே ஆட்டோமேட்டிக் தண்ணி ஊற்றி பிரஸ் வச்சு வரக்க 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 வரக்கன்னு கழுவி விட்டுரும்.
ஆ சரி, அதே கழுவி விட்டுருது.
ஆமாம்.
எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணா, இந்த ஒயரை சொருவு ஒயரை சொருவுங்கிறீங்க, அந்த ஒயரை கொண்டு நான் எதுல சொருவிட்டா?
என்ன? ஆ உங்க பாட்டியில அவன் டீட்டெயில் கேட்கறான் பாரு.
அதுல கரண்ட் வருமா?
ஏ பைத்தியக்காரா, அப்படியே சொருகிறதுல பாட்டி போய் சேர்ந்துருவா.
ஓய் பின்ன
அட எந்த இது இருந்தாலும் விளக்கு போய் சுவிட்ச் போட்டு வருவாங்க.
ஆ சுச்சு வாட்டியில தான் சொருவணும்.
அதெல்லாம் நாகரிக காலம்.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது காலத்தை அந்த மாதிரி நல்லா ஸ்டைலா வணக்கம் சொல்லாம திருப்பதியில மொட்டை அடிச்சு கோவிந்தா போட இப்படி வணக்கம் பண்ற?
ஆ ஆ ஆ ஓ இப்படி கும்பிடுறதெல்லாம் பழசுங்க, புதுசா லேட்டஸ்டா சொல்லிட்டா.
ஆ என்ன ஆய் காலையிலே போயிட்டேன்.
ஹாய். காலையில் போனையா? நீங்க போனா இல்ல சார், இது வேற ஹாய்.
அப்ப பக்கத்து வீட்டு பாட்டி ஆயுதா?
பாட்டி ஆயா? அது இல்லைங்க. Hello hi how today.
ஏய் ஒரு மனுஷனுக்கு ஆண்டவன் எத்தனை கை கொடுத்துருக்கான்?
ரெண்டு கை கொடுத்துருக்கான்.
உனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை.
எனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை.
அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நான் பிடிச்சி நீ பிடிச்சி கொடுக்கணும்.
ஆ அப்படியா?
ஆ
இங்க குளுக்க வேண்டாம், கல் எடுத்து இறக்கி போடுவாங்க. வா, கோயிலுக்கு பின்னாடி அந்தாண்ட போயிடலாம்.
எதுக்கு?
செம்மண் காடு தான், போயிடலாம்.
யா
உங்களுக்கு நான் பிடிச்சிக்கிறேன், எனக்கு நீங்க பிடிச்சிக்காங்க. மாத்தி மாத்தி சவரியம் போல குளுக்கலாம்.
இவன் என்னத்தை கூறி
அதான் அவரும் வர்றாரு.
இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய யாரு?
ஆ
விநாயகர் கோயில் பூசாரி.
பூசாரி.
விநாயகர் கோயில் பூசாரி ஐயா அவர்கள் எனக்காக தொத்திலிருந்து ஆ விநாயகர் கோயில் பூ பூசாரி அவர்கள் மணியாட்டு பூசாரி எனக்காக பத்து ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ மணியாடி பூசாரி. அம்மா. ஆ ஆ ஆ ஆமா.
ஐயா அவர்களுக்கு நம் கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.
ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓய், அதான் காட்டுக்குள்ள போயிடலாம்.
ஏய், உனக்கு எத்தனை கை?
ஓ, ரெண்டு கை.
எனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை.
உனக்கு நான் பிடிச்சி நீ பிடிச்சி கொடுக்கணும்.
அதானா இருட்டுக்குள்ள போய் குளுக்கலானா வானா, நீ வேற நினப்பு பண்ணி விடுற.
எதுக்கு? என்னத்த
அதான் குளுக்கலாம் நீ. ஆ
கை கொடுக்கணும்பா.
கையா குடுங்க.
ஆ என்னது?
கை குலுக்கறனா
ஏண்டா வாய் பேச ஊமையாட இப்படி கை கொடுத்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
செத்து போனவர்ல இளவு கொடுத்தா இப்படி கொடுப்பாங்க.
உன்னோட ஒரே ரோதனையா போச்சப்பா.
இங்கிலீஷ் பேசுப்பா.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் எனக்கு தெரியாது.
ஆ நான் பேசுறேன் பாரு, நல்லா கேட்டுக்க.
பேசு. ஆ சொல்லுண்ணா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிளேடியா பூல் நான் செடி செடி பூல் உங்க அம்மா தரவு உங்க அப்பா கத்தோல் கமான் பாலத்து கடையில் மேக பூக்குனாங்க.
இது அண்ணா அண்ணா நாய் ஏங்க இங்கிலீஷ்காரர் இங்க வாங்க.
இங்கிலீஷ் எனக்கு தெரியாதா?
இந்த காது கொஞ்சம் கேட்காது, இந்த காது சீக்காது. சீக்காதுன்னு சொல்லு. எப்படி?
அவங்க சத்தம் போடாம இருக்க சொல்லு.
அமைதி அமைதி ஐயா, அமைதியா இருங்க.
அவங்கள இங்க இங்க முன்னாடி சத்தம் போடாம, அப்பதான் இங்கிலீஷ் பேர் உங்களுக்கு புரியும்.
ஆ
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிளேடியா பூல் நான் செடி செடி பூல் உங்க அம்மா தரல உங்க அப்பா கத்தோல் கமான் பாலத்து கடையில் மேக பூக்குனாங்க.
ஆ அந்த வேலைக்கு நான் வர மாட்டேன். நான் பாலத்துக்கடியில் வர சொல்றீங்களே.
டேய், நீ வணக்கமே பண்ணாத.
வணக்கமே வேண்டாங்க.
சரி விட்டுரு. என் பேரு கோமாளி, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
இங்க பேரு கோமாளி. நாங்க யார் தெரியுமா?
நீங்க யார்?
நாங்க தாங்க கூத்தாடுறவங்க.
கூலத்தாடியா?
கூத்தாடிங்க, நாடகம் ஆடுறவங்க.
அப்படியா?
ஆமா.
இங்க என்ன பண்றீங்க?
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, நீர்வளம் நிலவளம் ஜலவளம் பொருந்திய அருத்திரு பொன்னாடு, உள்ளூரிலே வாழ்ந்து புகழ்பெற்ற ஆணாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாய் பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து முந்தி பிறந்த தொந்தி கணபதி என்று சொல்லக்கூடிய விநாயகருக்கு ஆலயமானது உற்பத்தம் செய்து அஷ்டபந்தன நூதன கும்பாபிஷேக விழா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று ஒரு நாள் தெருக்கூத்து நாடகமானது ஏற்பாடு செய்திருக்கின்றனர்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா ஆமா.
நீ கூத்தாடுதா? சண்டால சொல்ல வேண்டியதானே.
அதான் இப்ப மூச்சு அடிச்சுக்கிட்டு சொன்னேன்.
நான் இந்நேரம் பஸ் ஏறி போயிருப்பேன்.
எதுக்கு டேரக்டா கூத்தாடுதுன்னா?
ஆ இல்லை, என்ன ரவுசு ரவுசு பண்ணிக்க சண்டை பண்ணிக்கின்னு பார்த்தேன். இப்போ என்ன கூத்து?
அண்ணா, இன்னும் ஆடாத அருங்கூத்து ஆடினாலும் சிவபுராணத்திலே ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய விநாயகர் திருக்கல்யாணம்.
ஆ ஆ விநாயகர் கல்யாணமா?
ஆமா.
என்னடா ஆச்சரியமா இருக்குது.
ஆமா, விநாயகர் திருக்கல்யாணம்.
ஆ
தம்பி கடைசியா தெரியும்.
ஆஹா
ஆமா, விநாயகர் திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய எங்கேயுமே நிறைய பக்கம் ஆடி இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கும்.
இல்லை, சில பேருக்கு விநாயகருக்குன்னு கல்யாணம் இல்லை அப்படின்னு கூட நினச்சிக்கிறாங்களா?
ஆமா, நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக இந்த நாள் இந்த ஊர்ல விநாயகருக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது.
ஓ, அவருக்கு மா கும்பாபிஷேகம் நடத்தி அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
கல்யாணமும் பண்ணி வைக்கிறோம்.
பாரப்பா.
ஆமா, இந்த நாடகத்திலே முதல் தர்பாராக யார் வருகிறார்?
ஆ ஆ ஆ யார் வர்றா?
பிரம்மதேவன் சபைக்கு வருகிறார்.
யார்? பிரம்மதேவா?
ஆமா,
ஆ சரி.
பிரம்மதேவன் அவர் வந்தால் மற்ற கதை அவரால் தெரியும்.
ஆ அப்படியா?
ஆமா, இப்பதான் வருவார்.
எப்போ வருவார்?
ஏன் போடுறாரா?
எப்போ வருவார்?
இப்ப வருவாரு.
வர சொல்லு.
ஓ ஹரி கோவிந்தா பத்த சரதி நாரதா
ஹலோ.
பத்த சரதி நாரதா ஓ ஹரி கோவிந்தா அக்கே பாலர்களை காரும் சீலனே. ஏய் ஏய் பாலா பருவத்திலே பதற்கையால சிக்கி யாரக்கே. ஏய் பாலா பருவத்திலே பதற்கையால சிக்கி மந்திரிமார்களே.
ஓ ஹரி கோவிந்தா. ஏய் அகி பிதாமர கல்யாணிடா அந்த சரதி நாரணா. ஏய் ஏய் மாமா. ஏய் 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 யாரக்கே. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
வந்து சாப்பிடாப்பா.
அதுக்கு போய் சாப்பிடப்பா சாப்பிடப்பா.
ஏங்க வா, யாரா இருந்தாலும் ஏடா லூசு பிடிச்சி மே கூட்டி வரீங்க.
போய் இவரு தெரியாதா? அப்படி சொல்லாதனா காதுல கேட்டா என்னைத்தான் வந்து அடிப்பா அப்படியே.
வந்த வந்த உடனே உன்னையும் அடிக்கிறான் என்னையும் அடிக்கிறான்.
ஆ அவரு ராஜாவு ராஜாவு.
ஆ ஆ என்னாவு போங்க ராஜாவா?
ஆ ஆமா.
ஏய்,
ஓ
நான் எத்தனை ஆவு பார்த்துருக்கிறேன்.
ஆவு பார்த்தையா?
நான் கிழட்டாவு, சிந்தாவு, நாட்டாவு, முதிக்கோட்டாவு, எத்தனையோ ஆவு பார்த்துட்டேன்.
சரி சரி. ஆ முதிக்கோட்டாவு. சரி.
ராஜாவுன்னா அது என்ன ஆவு?
ஓ ஆவு இல்லனா அவர் தான் மன்னவர்.
ஆ ஓ, மண்ணு வர்றவனா?
மண்ணு வாரவர் இல்லனா,
ஆ, நான் ட்ரக்கிலையா மாட்டு வண்டி இல்லையா?
மண்ணு வாரவர் இல்ல, அவர் அரசன்.
ஆ இவனுக்கு அரசன்னா எவத்தடா?
ஓ அது இல்லனா the great king.
ஏய் தாலி எந்த ஊரு? ஆ ஆ அப்படியா?
இவரா இவர் எலிமேடு எலிமேடு. ஆ ஓய் ஏன் ஏன் கோபப்படுற?
ஏய் பிச்சு போடுவதாரங்கிட்ட சொல்லி வை.
என்னண்ணே
ஏன்னா எந்த ஊருக்காரன் எங்க இருந்துட்டு வந்து இங்கே எங்க ஊர்ல வந்து என்ன மிரட்டுவான்?
அதானே.
ஏய்
ஓய் யானை பயமுறுத்துற?
ஆளை பார்த்தா விழுவிழுன்னு இருக்கிறான்.
சரி
இவன் என்ன பண்ணி போடுவான்?
பண்ணியெல்லாம் போடுவீங்களா?
ஏடா என்ன பண்ணிடுவான்?
என்ன பண்ணிருவ?
ஆ அப்படி மிரட்டி போறான்.
ஆ சரி.
உங்க ஒய்யாள. ஏய் தம்பி, நான் பார்க்கறது தான் ஆள் இப்படி, நான் சாமானத்தில் விட்டாள் இல்லை.
ஓய் ஆ சரி. வேற வச்சுங்களா?
டேய், என்ன கிண்டல் பண்றியா?
நீதான் ஜாமான்.
சீரியஸா கோபமா பேசுறேன்.
சரிண்ணா சரிண்ணா.
சாமானியப்பட்ட ஆள் இல்லடா.
சாமானியப்பட்ட ஆளு கிடையாது, எப்பேற்பட்ட ஆள்.
ஆ, எப்பேற்பட்ட ஆளு?
எப்படி?
எலும்பு தோலா இருக்கிறேன்னு நினைக்கிறான் தம்பி.
ஆ ஆ ஓய் ஆ
நானு ஒரே கையில அஞ்சு பேத்த சமாளிப்பேன்.
சே ஓய்
டேய் கை இழுத்துடுறா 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 இழுத்துடுறா.
ஏப்பா என்னப்பாச்சு?
ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சிக்க.
இந்த கையில் நீ அஞ்சு பேர் சமாளிக்கிற, அஞ்சு பேர் சமாளிப்பீங்க, பத்து பேரை சமாளிப்பீங்க.
ஒரு கையில, அப்ப ரெண்டு கை சேர்த்தா பரதேசி பண்ணாட பத்து தானா?
பரதேசியா?
ஆ, அட எழுப்பட்டவன எழப்பாடு இருபது தானா?
ஒரு இருபது, ஒரு நாற்பது,
அட நாதேரி பிறந்தவன நாற்பதா?
ஒரு ஐம்பது.
அட ஐயோக்கு பையன் ஐம்பது தானா?
அயோக்கி பையனா உன் ஒரே கையில எங்கண்ணா போற? ஒரு கையில அஞ்சு பேர் சமாளிக்கிறீங்க, ரெண்டு கைய சேர்த்தா சரியா நூறு பேர் சமாளிப்பீங்க.
ஒரு கையில் அஞ்சு பேர் சமாளிக்கிறேன் நான். ஆ சேர்த்தா நூறு நூறு கூறு கட்டவன ரெண்டு கை சேர்த்தா
சே ஆ சேர்த்தா கமான் பாஸ்
ஒரு ஆளை சமாளிப்பேன் நம்ம தெரியல.
போயாங்க. ஏதா சொல்லிவிட போறேனா நானு?
ஏய், அந்த காலத்திலேயே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத வருஷத்துல ஆ ஈ கால் சூப்பு.
போய் எந்த காலத்துல? ஒண்ணும் இல்லாத வருஷத்துல. ஆ ஈ ஈ கால் சூப்பா?
ஆமா, நீ ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, நண்டுக்கால் சூப்பு, மாட்டுக்கால் சூப்பெல்லாம் குடிச்சிருப்ப.
அது எப்படி? ஆமா,
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
பரவாயில்ல, மிகப்பெரிய பலசாலி.
எறும்பு முட்ரோஸ்ட்டு.
எருமை எங்கேயா முட்டை போடுது?
எறும்பு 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 சொன்னா இப்போ நான் சொன்னது எருமையா எறும்பா?
எறும்பு. சரி, எறும்பு
அந்த கடைன்னு ஓடி விடுவேன்.
வேண்டாம், ஏற்கனவே இதெல்லாம் பொட்டக்குன்னு.
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட்டு, கொசு குருமா, இதை மூணையும் ஒட்டுக்கா தின்ட்டு பட்டம் பகல நட்டு நடு ரோட்ல கட்டெருப்ப கட்டி போட்டு உதச்சி விட்டான்.
ஈ கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட்டு, கொசுவு குருமா. ஆ சே, கீழே விழுந்துடாத, கீழே கீழே விழுந்துடா, கொஞ்சம் தம்புடி விடிகிற வரைக்கும்.
அப்பேற்பட்ட நானு
கட்டெரும்பியா கட்டி போட்டு அடிக்கிறேன்னா மிகப்பெரிய வீரர் தான்.
என்னை வந்து மிரட்டி போயிட்டான். டேய் தாயில் அதுக்குள்ள பயந்துட்டு உள்ள ஓடி போயிட்டான்.
போய் பயந்துட்டு எல்லாம் போகல, இங்கே வருவா. அப்படி வருவார், நான் இங்கே நில்லு ராஜா.
ஏ ஆம்பளை இருந்தா வர சொல்றான் வர சொல்றான்.
சிவராஜ்.